அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஜாதகத்திற்கு ஜோதிடரிடம் செல்லாமல் அவர்களுடைய லக்னாதிபதியை மட்டும் வைத்து பலன் எடுப்பது எப்படி அப்படிங்கக்கூடிய ஒரு அற்புதமான பதிவு இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். முப்பத்தைந்து முத்தான குறிப்புகளை கொடுக்க இருக்கிறேன். இதுவரைக்கும் நீங்கள் எங்கேயுமே இந்த பதிவு இது போன்ற பதிவை பார்த்துருக்க முடியாது. அதாவது எந்த புத்தகத்திலையும் படித்திருக்க முடியாது. இது என்னுடைய பல ஆண்டு கால ஆய்வுகளில் நானாக ஆய்வு செய்து வெளிப்படுத்தக்கூடிய இந்த குறிப்புகள். இதை ஜோதிடம் தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள், படித்து கொண்டிருப்பவர்கள், ஜோதிடத்தின் மீது ஆர்வலர்களாக இருப்பவர்கள் அனைவருமே பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதனை குறிப்பெடுத்து வைத்து கொண்டால் இன்னமும் மேலான ஒரு விஷயம். வாங்க பதிவுக்கு போகலாம். கடைசி வரைக்கும் பாருங்கள். முப்பத்தைந்து குறிப்புகளும் மிக மிக அற்புதமான குறிப்புகளாக கொடுத்துருக்கிறேன். இந்த குறிப்புகளை நீங்கள் நோட் அவுட் பண்ணி உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு நீங்களே நீங்கள் யாருங்கிறத கண்டுபிடிச்சிக்கலாம். அதாவதுங்க, ஒரு ஜாதகம் ஒரு ஜோதிடர்கிட்ட ஒருத்தர் கொண்டு போய் பார்க்குறாரு அப்படின்னா முதல் கேள்வி என்ன என்ன எதிர்பார்ப்பாங்க? ஏங்க நான் எப்படிங்க இருக்கிறேன், நான் எப்படிங்க, எனக்கு எப்படிங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு செல்ஃபு. எல்லா மனிதர்களுக்குமே இந்த உலகத்தில் பல கடமைகள் இருந்தாலும் முதலில் என்னை பற்றி நான் என்ன நினைக்கிறேன் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். எனக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறது தான் முக்கியம். இந்த செல்ஃபிஸ் இல்லாத மனிதன் உலகத்தில் யாருமே இருக்க முடியவே முடியாது. மேபி கொஞ்சம் ஒருத்தருக்கு அதிகம் இருக்கலாம், ஒருத்தருக்கு கம்மியாக இருக்கலாம், இவ்வளோதான் வித்தியாசம். ஆகவே லக்னாதிபதிங்கிறத மட்டுமே வைத்து ஒரு ஜாதகத்தை பார்த்த மாத்திரத்தில் எப்படி பலன் சொல்லலாங்கிற கூடிய ஒரு அற்புதமான வித்தை தான் இந்த பதிவு. பார்க்கலாம். அதாவதுங்க, உதாரண ஜாதகம் கொடுத்துருக்கேன். இந்த உதாரண ஜாதகத்தில் நம்ம மேசத்தை லக்னமாக வச்சுருக்கோம். பொதுவாக பன்னிரெண்டு லக்னங்களும் ஒவ்வொரு இந்த ராசியின் அதிபதியை லக்னாதிபதியாக கொண்டிருக்கும். அதாவது இப்போது இங்கே மேஷம் அப்படின்னா மேசத்திற்கு லக்னாதிபதி செவ்வாய். இந்த செவ்வாய் அப்படிங்கக்கூடிய இந்த ஒரு கிரகத்தை மட்டுமே வைத்துக்கொண்டு முழுமையாக ஜாதகர் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் பேசக்கூடியது தான் இந்த பதிவு. லக்னம் என்பது பிறந்தது முதல் ஜாதகரின் குடும்பம் சார்ந்த பின்னணியை குறிக்குங்க. அதாவது இங்கே பாருங்க, லக்னம். இந்த லக்னங்கிறது என்ன அப்படின்னா ஜாதகர் பிறக்கும் பொழுது அவருடைய குடும்ப சூழல் எப்படி இருக்கு அப்படிங்கிறத மட்டும் இந்த லக்னம் சொல்லும். இந்த லக்னத்தில் ஒரு சுபகிரகம் இருக்குது, ஒரு சுபகிரகம் பார்க்குது அப்படின்னா அந்த ஜாதகர் கொஞ்சம் நல்ல தரமான குடும்பத்தில் தான் பிறந்திருக்காரு, பேக்ரவுண்ட் இருக்கிற குடும்பத்தில் பிறந்திருக்காரு. தரம் மீன்ஸ் ஒரு பேக்ரவுண்டான குடும்பத்தில் பிறந்திருக்காரு அப்படின்னு அர்த்தம்.
லக்னாதிபதிங்கக்கூடியவர் ஜாதகரை பற்றி மட்டுமே குறிப்பிடக்கூடியவர். இவர் தான் லக்னாதிபதி. இந்த செவ்வாய் அப்படிங்கிறோம் இல்லைங்களா, இந்த லக்னத்தின் அதிபதி இந்த செவ்வாய் ஜாதகரை பற்றி மட்டும்தான் சொல்லுவார். அவருடைய குடும்பம் அதெல்லாம் அதெல்லாம் அடுத்தது. நான் யார் அப்படிங்கிறவரை சொல்கிறவர் இந்த செவ்வாய். லக்னம் என்பது எங்கள், எங்களுடைய என்பதை குறிக்கும். அதாவது எங்கள் குடும்பம், எங்களுடைய வண்டி வாகனங்கள், எங்களுடைய சொத்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இவரது குடும்பம் சார்ந்த அனைத்தையும் சொல்லக்கூடியது, எல்லாரையும் சேர்த்திக்கிட்டு சொல்லக்கூடியது லக்னம். இந்த லக்னாதிபதிங்கிறவர் யார் அப்படின்னா, நான், என்னுடைய, எனது, எனக்கு, என்னை பற்றி, தனக்கு அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, செல்ஃப், அதாவது ஐ மீ my self அப்படின்னு சொல்லக்கூடிய தன், அதாவது சிங்குலரை மட்டும் குறிக்கக்கூடியது ல லக்னாதிபதி. நான் யார், எனக்கு என்ன, எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்லாம் பேசுகிறது எல்லாமே லக்னாதிபதி. அப்போ இந்த செவ்வாயை மட்டுமே இண்டிகேட் பண்ணும். இந்த லக்னாதிபதி எதை தேடி, எதை நோக்கி, எதை விரும்பி அல்லது எதை விரும்பாமல் போகிறார் என்பதை குறிக்கும். இந்த லக்னாதிபதிங்கிற செவ்வாய், இப்போ மேச லக்னத்தில் ஒருத்தர் பிறந்திருந்தால் அந்த லக்னாதிபதி செவ்வாய் எங்கே போய் எந்த வீட்டில் இருக்காரோ இந்த வீட்டை வந்து தன்மையை வைத்து ஜாதகர் எதை தேடி போகிறாரு, எதை நோக்கி, அவருடைய விருப்பங்கள் என்ன, எதைக்காக போகிறாரு அப்படிங்கிற, அவருடைய வாழ்நாளில் எதையெல்லாம் தேடி போகிறாரு அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணக்கூடியது இந்த செவ்வாய் போய் அமரக்கூடிய இந்த பாவங்கள். ஜோதிடம் ஓரளவுக்கு தெரிஞ்சவங்களாக இருந்தாக்கா அழகாக இது புரியும். ஜோதிடம் தெரியலனா கூட பார்த்துக்கோங்க, ரொம்ப பயனுள்ள பதிவு. லக்னம் சிறப்பாக இருந்தால் அவர் ஏற்கனவே ஜெயித்தவர், குடும்பத்தில் பிறந்தவர் என்று அர்த்தம். இப்போ பாருங்கள், இந்த லக்னம் ரொம்ப நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது இதுலேயே ஒரு குரு இருக்கலாம், குரு பார்க்கலாம், சுபகிரகமான சுக்கிரன் பார்க்கலாம், ஒரு பௌர்ணமி சந்திரன் பார்க்கலாம், தனித்த புதன் இந்த லக்னத்தை பார்க்கலாம் சமசப்தம பார்வையில். இப்படிலாம் அந்த லக்னத்திற்கு ஒரு சிறப்பு வந்துருச்சுன்னா அந்த குடும்பத்தில் அவங்க தந்தை, தா தாத்தா, பாட்டி இப்படிலாம் இருக்கக்கூடிய அந்த முன்னோர்கள்லாம் நல்ல பெரிய ஆளுங்களாக இருக்காங்க, சமுதாயத்தில் நல்ல மதிப்பு மரியாதையோடு வாழ்ந்தவர்களாக இருப்பார்கள். அல்லது பொருளாதார ஏற்றத்தோட அந்த குடும்பம் ஏற்கனவே நல்லா வந்து ஹை லெவலில் இருந்த குடும்பத்தில் இந்த இவர் இந்த ஜாதகர் பிறந்திருக்காரு அப்படின்னு சொல்லிடலாம். அவருடைய குடும்பத்தோட பேக்ரவுண்ட், அதான் பின்னணி ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம். இங்கே லக்னாதிபதி சிறப்பாக இருந்தால் கண்டிப்பாக ஜாதகர் ஜெயிச்சிருவார் அப்படின்னு அர்த்தம். லக்னாதிபதிங்கிற செவ்வாய் போய் ஒரு பாவத்தில் உட்காந்துருக்கார் அப்படின்னா அந்த செவ்வாயும் ரொம்ப நல்லா இருக்காரு, எல்லா விதமான ஜோதிட காரணிகளும் பொருந்தி இருக்கு அப்படின்னா இந்த ஜாதகர் நல்லா வந்துருவார். அதாவது இந்த லக்னம் சிறப்பில்லாமல் இருந்தாலும், இவர் பிறந்த குடும்ப சூழல் சிறப்பு இல்லாமல் இருந்தாலும், இந்த ஜாதகர் நல்லா வந்துடுவார் லைஃப்பில் அப்படிங்கக்கூடியதும், ஜாதகர் தனது மூலமான முன்னேற்றத்தை அடைவார் என்பதையும், அவருக்கு நல்ல பெஸ்ட் கான்ஃபிடென்ட் இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த லக்னாதிபதி குறி குறிப்பார். இந்த லக்னாதிபதி போய் திரிகோணங்கக்கூடிய அஞ்சில் போய் உட்கார்றாருன்னு வச்சுக்கோங்க. உதாரணமாக ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்தில் போய் உட்கார்றாருன்னா அந்த ஐந்தாம் இடங்கிறது தாங்க அறிவு ஸ்தானம், புத்தி ஸ்தானம், நல்ல கலை, பண்பாடு, முன்னோர்களுடைய அந்த வம்சாவளிகளுடைய பாரம்பரிய ஒரு காப்பாற்றுறது, இது எல்லாமே அந்த ஐந்தாம் இடம். அப்போ இவர் தன்னுடைய புத்தி கூர்மை அறிவெல்லாம் பயன்படுத்தி முன்னோர் சொத்துக்களை அல்லது முன்னோர்கள் இழந்த கௌரவத்தை எல்லாம் கூட இந்த ஜாதகர் மீட்டு எடுத்து விடுவார் அப்படிங்கக்கூடிய அர்த்தம். அதாவது இந்த லக்னாதிபதி போய் ஐந்தில் உட்கார்ந்தார். இது போன்ற ஒவ்வொரு பாவத்திற்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. இதை நம்ம எக்ஸாம்பிளுக்காக ஒவ்வொன்றா சொல்கிறோம். இதை ஏன்னா எல்லாமே சொன்னாக்க நம்ம ஒரு பதிவில் முடிக்க முடியாது. அதனால் உங்களுடைய புரிதலுக்காக இதை நம்ம சொல்கிறோம். அதே போல் லக்னாதிபதி போய் இந்த நின்ற வீடு எங்கே போய் லக்னாதிபதி போய் நிற்கிறாரோ அந்த நின்ற வீட்டை பொறுத்து, இப்போ உதாரணமாக லக்னாதிபதி போய் ஒம்போதில் நிற்கிறாருன்னு வச்சுக்கிட்டாங்க, ஒன்பதாம் இடம். இங்கேருந்து எண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் இந்த இடம். இப்போ இந்த ஒன்பதில் போய் இருந்தார் அப்படின்னா தெய்வத்தோடின் துணையுடனும் தந்தையாரின் துணையுடனும் ஜ தன்னுடைய வாழ்க்கையில் ஜெயித்து வருவார் அப்படின்னும், தந்தைக்கும் தந்தையின் சொத்துக்களுக்கும் இவர் வந்து நல்ல உறுதுணையாக இருப்பார் அப்படின்னு அர்த்தம். ஒரு லக்னாதிபதி போய் ஒன்பதில் இருந்தால் இந்த பலன் அவருக்கு கிடைக்கும். இது எல்லாமே பாருங்கள், பார்த்த மாத்திரத்தில் ஒரு ஜாதகத்தில் இதெல்லாம் மேட்ச் ஆகும். டக்கு டக்கு டக்குன்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஒரு ஜோதிடர்கிட்ட போகிறது பெருசாக அப்படியே ஜோதிடத்தை வந்து ரொம்ப ஆழ்ந்து போகிறதெல்லாம் தேவையில்லைங்க. அப்படி பார்த்த மாத்திரத்திலேயே ஒரு லக்னாதிபதிங்கிற கிரகத்தை வச்சு இவ்வளோ விஷயங்கள் நீங்களே கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ அடுத்து லக்னாதிபதி திரிகோணத்தில் போய் அமர்ந்தால் முன்னோர் சொத்துக்களை அனுபவிக்க பிறந்தவர் என்றும், அதாவது திரிகோணம் என்பது ஒன்று ஐந்து ஒன்பதுங்க, இது மூன்று பாவங்கள் திரிகோணம். இதில் போய் அமர்ந்துட்டாவே இவர் வந்து இவருடைய முன்னோர் சொத்துக்களை ஏதோ ஒரு வகையில் அனுபவிக்க பிறந்திருக்கிறாரு அப்படிங்கிறத புரிஞ்சிக்கலாம். கேந்திரத்தில் போய் நின்றுச்சுன்னு வச்சுங்க, இப்போ ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஏழு பத்து இதெல்லாம் கேந்திர ஸ்தானங்கள். இந்த கேந்திரத்தில் போய் லக்னாதிபதிங்கிற இந்த செவ்வாய் போ அமர்ந்தால் தனது மு சொந்த முயற்சியில் தன்னோட உழைப்பு மூலமாக முன்னேறக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். அதாவது அதெல்லாம் எவ்வளோ சொத்து இருந்தாலும் சரி, அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, எனக்கு தெரியும், சம்பாதிக்க தெரியும், என் வாழ்க்கையில் முன்னேற தெரியும், எனக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிற கேரக்டராக அவர் மாறிடுவார். அதுவே மறைவு ஸ்தானங்களில் போய் நின்றுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆறு எட்டு பன்னிரெண்டு அப்படி சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானங்களில் போய் இந்த லக்னாதிபதி நின்றுட்டால் பலவிதமான சிரமங்களையும் அவமானங்களையும் கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அடைந்து அதன் பின் முன்னேறப் போகிறவர் என்று அர்த்தம்.
இதுவே லக்னாதிபதி சரம் ஸ்திரம் உபயம்னு மூணு இயக்கங்கள் இருக்குங்க. அதாவது இந்த ராசி சரம்னு எடுத்துக்கிட்டால் அடுத்தது ஸ்திரம், அடுத்தது உபயம், இப்படியே தொடர்ச்சியாக மூன்று பன்னிரெண்டு பாவத்துக்கு வருங்க. இப்போ இந்த லக்னாதிபதி சரராசியில் போய் நிற்கிறார் அப்படின்னா ஜாதகர் எப்போவுமே பரபரப்பாக இருப்பார். ஆக்டிவ் பர்சன் அப்படின்னு சொல்லணும். ஜாதகர் எப்போவுமே ஆக்டிவாக தாங்க இருப்பார். இப்போ மேசத்துலையே போய் லக்னாதிபதி இருக்குது, இந்த லக்னாதிபதி இங்கேயே இருக்காருன்னா இந்த ஜாதகர் எப்போவுமே பரபரப்பாக தான் இருப்பார். இந்த அப்படியே கொஞ்சம் ஓய்வு எடுக்கலாம், கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படின்லாம் இவருக்கு எண்ணமே வராது. இதே லக்னாதிபதி போய் இங்கே கடகத்தில் அமர்ந்தார்னா அவரும் அப்படி தான் இருப்பார். அதே துலாத்தில் போய் இந்த செவ்வாய் அமர்ந்தால் அவரும் அப்படி தான் இருப்பார். இங்கே சரம்னு சொல்லக்கூடிய மகரத்தில் போய் ஒரு லக்னாதிபதி அமர்ந்தால் அந்த ஜாதகரும், அது நீங்கள் எந்த லக்னமாக இருந்துக்குங்க, எந்த லக்னாதிபதியாக இருக்கட்டும், இந்த சரராசியில் அமர்ந்த லக்னாதிபதி எந்த ஜாதகராக இருந்தாலும் துரு துருன்னு இருப்பாங்க, பரபரப்பாக இருப்பாங்க. இப்போ அதுவே லக்னாதிபதி ஸ்திர ராசியில் போய் நிற்கிறாரு அப்படின்னும் பொழுது போதுங்க அப்படிங்கக்கூடிய ஒரு ஃபில்ஃபில்மெண்ட் அவங்களுக்கு இருக்கும். அதாவது ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம் இதெல்லாம் போய் லக்னாதிபதியாக இருக்க நிற்கிது அப்படின்னா ஓரளவுக்கு நம்ம செட்டில் ஆகிட்டோம், போதும் போதும் இது போதும் அப்படின்னு கொஞ்சம் இங்கே அப்படியே ஒரு இடத்துல நிலையாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதுவே போய் உபயராசியில் லக்னாதிபதி நின்றால், இது உபயங்கிறது இந்த கார்னர் நான்கு வீடுகளும் உபயராசிங்க. ஒரு ராசி கட்டத்தில் நான்கு மூ மூலையில் இருக்கக்கூடிய ராசிகளும் உபயராசிகள். இங்கே போய் ஒருத்தருடைய லக்னாதிபதி நின்றுட்டா கொஞ்சம் திருப்தியற்றவர்களாக இருப்பாங்க. அன்சாட்டிஸ்ஃபைடுங்கிற ஸ்டேஜ் இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் அது என்னது நம்ம சம்பாதிச்ச மாதிரியே தெரியலையே, எவ்வளோ வேலை செஞ்சாலும் ஒரு வேலை செஞ்ச திருப்தியே இல்லையே, அல்லது நல்லா சாப்பிட்டாலும் சாப்பிட்ட திருப்தியே இல்லையே, அந்த ஒரு திருப்தி இல்லாத ஒரு நபர்களாகவே இவங்க இருப்பாங்க. இப்போது லக்னாதிபதியோட சாரத்தில் அமர்ந்த கிரகங்கள் தனது தன்மையை முழுமையாக ஜாதகரின் மீது, அதாவதுங்க இப்போ லக்னாதிபதினு செவ்வாய்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த செவ்வாயோடைய சாரம், செவ்வாயோட சாரம் அப்படின்னு என்னென்னா ஒவ்வொரு ராசியிலும் மூணு நட்சத்திரங்கள் இருக்குங்க. ஒவ்வொரு ராசியிலும் மூணு நட்சத்திரம் இருக்கும். இதில் செவ்வாயோட நட்சத்திரம்ங்கிறது இங்கே மிருகசீரிஷம், இதில் வந்து ஒரு ரெண்டு பாதம், இதில் ரெண்டு பாதம் இருக்கும். இப்போ இந்த செவ்வாயோடைய நட்சத்திரத்தில் மேலே போய் ஒரு கிரகம் உட்காந்துருச்சுன்னு வச்சுங்களேன், அப்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த தன்மையை ஜாதகரின் மீது, அந்த கிரகத்தோடைய தன்மையை ஜாதகர் மேலே அப்படியே ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்போ பாருங்கள், உதாரணமாக ஒரு ஐந்தாம் அதிபதி லக்னாதிபதியின் சாரம் பெற்று இப்போ பாருங்கள், இவருக்கு ஐந்தாம் அதிபதி சூரியன். இந்த சூரியன் போய் செவ்வாயோட நட்சத்திரத்தில் போய் உட்காந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். ஐந்தாம் இடங்கிறது கற்பனைங்க. கற்பனை, கலை, இலக்கியம், அதாவது டேலண்ட்டு, புதுமையாக ஏதாவது நம்ம செய்யணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை எப்பவும் மனசில் ஓடிட்டே இருக்கும். அதுலேயும் குறிப்பாக சர சரம்னு சொல்லக்கூடிய வேகமாக இருக்கக்கூடிய ராசியில் போய் உட்காந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த ஜாதகர் ஓய்வில் இருக்கும்போது கூட தன்னுடைய சிந்தனையை ஓட விட்டுக்கிட்டே இருப்பார். எவ்வளோ ஒரு அற்புதமாக அந்த ஜாதகத்தில் விஷயங்கள் இருக்குது பாருங்கள். மிக மிக ஆச்சரியமாக இருக்கும் ஒவ்வொன்றையும் யோசிக்கும் பொழுது. எல்லாத்துலேயும் நான் வந்து ஒரு சின்ன சின்ன டிப்ஸு தான் கொடுத்துட்டு வரேன். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கடல் போன்றது ஜோதிடங்கிறது. லக்னாதிபதிங்கக்கூடிய ஒரே ஒரு கிரகத்தை வச்சு ஒரு எளிமையாக உங்களுக்கு புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இதை வந்து நம்ம சிம்பிளாக சொல்லிகிட்டு இருக்கேன். லக்னாதிபதி எந்த கிரகங்களுடன் இணைகிறாரோ அந்த கிரக காரகத்துவங்கள் மற்றும் ஆதிபத்தியங்களுக்கு ஜாதகர் மிகவும் முக்கியத்துவம் தருவார். ஒரு லக்னாதிபதினு சொல்லக்கூடிய இந்த செவ்வாய் ஒரு கிரகத்தோட போய் இணைகிறார், ஒரு வீட்டில் போய் இருக்கார், கூடவே இன்னொரு கிரகமும் இருக்குது அப்படின்னா அந்த கிரகத்தோடைய ஆதிபத்திய வீடுகள் மற்றும் அந்த கிரகத்தோடைய கேரக்டர் என்னென்ன கேரக்டர் இருக்கோ அதுக்கெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் தருவார். இப்போ இந்த செவ்வாய் இருக்கார் அப்படின்னா இந்த செவ்வாய் போய் மூன் மூன்றுக்கும் ஆறுக்கும் உரிய புதனோடு சேர்ந்து ஒரு வீட்டில் போய் நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க. எங்கே வேணாலும் நிற்கட்டும், போய் நிற்கிறார் அப்படின்னா என்ன பண்ணுவாருன்னா இந்த புதனுடைய தன்மையை வந்து ஈர்த்துக்க பார்ப்பார். இத்தனைக்கும் செவ்வாய்க்கு புதன் எதிரி கிரகமாக இருந்தாலும் இந்த மூன்றுங்கிற முயற்சியையும் ஆறுங்கக்கூடிய ஒரு உத்தியோக நிலை, யார் சொன்னாலும் அந்த வேலையை வந்து எடுத்து செய்கிறது அப்படிங்கக்கூடிய தன்மையை இந்த ஜாதகர் அதிகம் வந்து வச்சிருப்பார். இப்போ உதாரணமாக எதிரியை குறிக்கக்கூடிய கிரகமாக இருந்தாலும் இந்த ஆறுங்கிறது எதிரி தாங்க. ஆறுங்கிறது எதிரி. அப்போ இந்த எதிரியை குறிக்கக்கூடிய கிரகமாக இருந்தாலும் இவர் என்ன பண்ணுவார், எப்போ பார்த்தாலும் எதிரிகளே நினச்சிட்டு இருப்பார். நான் அந்த எதிரியை எப்படியாவது மீட் பண்ணணும், அவரை வந்து எப்படியாவது வெற்றி அடையணும், அந்த எதிரி எனக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்காரு, நான் எப்படி அதிலிருந்து வெளியில் வரணும் அப்படிம்பாரு. அதே போல் ஆறாம் இடம் கடனை குறிக்கிறது. அந்த கடன்லேருந்து நம்ம மீண்டு வரணும். நைட்டு தூங்கும் போது, பகலில் இருக்கும்போது, எந்த ஒரு ஆக்டிவிட்டியில் இருக்கும்போதும் எப்படியா கடனை முடிக்கணும், அந்த எதிரி நமக்கு தொந்தரவு கொடுக்குறாரு, அந்த எதிரியை விட்டு விலகி போகணும், அல்லது அவரை வெற்றி அடை, இப்படிங்கிற ஒரு கான்செப்டே போயிட்டுருக்கும் அவருக்கு. லக்னாதிபதி நிற்கும் நட்சத்திரம் தனது தன்மையில் ஜாதகரை முழுமையாக செயல்பட வைக்கும். அதாவதுங்க, இந்த லக்னாதிபதிங்கிற செவ்வாய் போய் ஒரு நட்சத்திரத்து மேலே தான் உட்காருவார். இப்போது உதாரணமாக இங்கே சனியோட நட்சத்திரத்தில் போய் உட்காந்துட்டாருன்னு வச்சுங்க. சனியோட நட்சத்திரம் பூச நட்சத்திரம் இந்த இடத்துல இருக்குதுங்க. அப்போ பூச நட்சத்திரத்தில் உட்காந்துட்டாருன்னா இந்த சனிங்கக்கூடிய தன்மை என்னென்னலாம் நம்ம சொல்கிறோமோ, சனினாவே கொஞ்சம் சாதாரண மனிதர்கள் இருக்கக்கூடியவர்கள், கொஞ்சம் ஒரு தொழில், அடிமட்ட தொழிலுக்கு போகக்கூடிய மக்கள் அதிகமாக வாழக்கூடிய இடம், பேசுகிறதும் வந்து நாகரிகமற்ற பேஸ் பேசு பே பேச்சுக்கள் பேசக்கூடிய நபர்கள் வாழக்கூடிய இடம், சனிங்கிறது காவல் தெய்வம். இப்படி இருக்கக்கூடிய இடத்துல தான் இவருடைய வாழ்வாதாரமே அமையுங்க. இவர் எங்கே போய் குடியிருந்தாலும் சரி, இவர் எத்தனை ஊருக்கு வெளியூர் போனாலும் சரி, இவருக்கு போய் வாழ்வாதாரம் இவருடைய இவருடைய நடைமுறையில் இருக்கக்கூடிய இடம் எல்லாமே அந்த சனியின் தன்மையிலேயே இவருக்கு எல்லாமே இருக்கும். இதுதான் நம்ம என்ன சொல்கிறோம், லிவிங் சுச்சுவேஷன், அவருடைய பர்சனல் டேட்டாஸு, அவருடைய மேனரிசம் எல்லாமே அந்த சனியை சார்ந்தே இவருக்கு வரும், மேக்சிமம் வரும். அதே போல் லக்னாதிபதியோட சாரம் பெறக்கூடிய கிரகங்கள் தங்களுடைய காரகத்துவங்களை ஜாதகரின் குணம், செயல், பண்பு உட்பட அனைத்தின் மீதும் முழுமையாக பதிய வைக்கும். அடுத்து லக்னாதிபதி பரிவர்த்தனை அமைப்பில் எந்த கிரகத்துடன் இருக்கிறாரோ அந்த கிரக உயிர்காரகத்துவங்களுக்கு பக்கபலமாக இருப்பார். சார், இப்போது செவ்வாய் இங்கே இருக்கார் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய சந்திரனோடு பரிவர்த்தனை அடைஞ்சிட்டார் அப்படின்னா தாயாரை வந்து சந்திரன் என்பது தாயார், இந்த நான்காம் அதிபதியும் தாயாருங்க, நான்காம் இடமும் தாயார். அப்போது தாயாருக்கு அவர் எப்போவுமே பக்கபலமாக இருப்பார், அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்பார். லக்னாதிபதியின் மீது தங்களை தங்களது பார்வையை செலுத்தக்கூடிய கிரகங்கள் தங்கள் காரகத்துவத்தை பலவந்தமாக ஜாதகருக்கு பதிய வைக்க முயற்சிக்கும். லக்னாதிபதிங்கிற கிரகம் இங்கே செவ்வாய் இருக்குன்னா செவ்வாயை ஒரு கிரகம் பார்க்குது அப்படின்னா இந்த கிரகம் என்ன பண்ணுன்னா இந்த செவ்வாயை காட்டிலும் வலிமையாக இருந்தால் இந்த செவ்வாய் மீது பதிவு வைக்கும், என்னுடைய என் கேரக்டருக்கு நீ மாறு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். அதுவே இந்த செவ்வாயோட பலம் கம்மியாக இருந்தால் நியூட்ரலாக பேசாத இருக்கும். இந்த லக்னாதிபதியை காட்டிலும் வலு குறைந்த கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது உயிர் மற்றும் பொருள் சார்ந்த காரகத்துவம் எதுவாக இருந்தாலும் ஜாதகர் எவ்வளவு தான் அதை புறக்கணித்தாலும் அவரை விட்டு விலகுவதே இல்லை. அதாவது செவ்வாயுடன் இணைந்து ஒரு கிரகம் இருக்குது, தொடர்பு இருக்குது அப்படிங்கும் பொழுது அந்த கிரகம் வலுவிழந்து இருக்குன்னு வச்சுக்கிட்டோம்னா அந்த கிரகத்தை ஜாதகர் எவ்வளோதான் புறக்கணித்தாலும் அந்த உயிர் காரகத்துவம் தொடர்பு, இப்போ புதன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிறது தாய்மாமன் மச்சினன் வகைகள், அவங்களை இவர் எவ்வளோ தான் புறக்கணித்தாலும் அவங்க இவங்க இவரை விட்டு போகவே மாட்டாங்க. இவர் எவ்வளோ தான் தப்பு செய்தாலும் அனுசரணையாக இருப்பாங்க. இதுவே சந்திரனாக இருந்து சந்திரன் பலவீனமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, தாயார் வந்து இவர் எவ்வளோ தான் திட்டினாலும் என்ன தான் சொன்னாலும் தாயார் வந்து இவர் மேலே கோச்சிக்க மாட்டாங்க, பண்ண மாட்டாங்க. இப்படி ஒவ்வொரு கிரகத்துடைய தன்மைகளும் லக்னாதிபதியோடு இணைந்த கிரகங்கள் வலுவற்று இருக்கும் பொழுது ஜாதகர் புறக்கணித்தாலும் உடனேயே இருக்கும் அது.
லக்னாதிபதியோடு நெருக்கமான தொடர்பில் உள்ள கிரகங்கள், அதாவது ஐந்து எட்டு பாகைக்குள்ளே மட்டும் இருக்கணுங்க. திசாபுத்தி நடத்தும் பொழுது அந்த கிரகம் சார்ந்த ஆதிபத்திய ரீதியாக ஜாதகர் பெரிய அளவில் பாதிப்போ அல்லது சுபபலனோ அடைவார். இப்போ லக்னாதிபதியோட க்ளோஸாக ஒரு எட்டு டிகிரிக்குள்ளே இருக்கக்கூடிய கிரகங்கள் தசாபுத்தி நடத்துனதுன்னா அந்த கிரகத்தோடைய ஆதிபத்திய வீடுகள் மற்றும் அந்த கிரகத்தின் தன்மைகள் சார்ந்த பாதிப்பை ஜாதகர் அடைவார். அது சுபமோ அசுபமோ எதுவாக இருந்தாலும். இப்போ லக்னாதிபதி உச்சம் அல்லது மூலத்தீர்கோணம் பெற்று முழு பலத்துடன் இருக்கும் பொழுது அந்த ஜாதகர் மற்ற யாருடைய ஆலோசனையும் ஏற்க மாட்டார். அந்த டைமில் அவர் எப்படி இருப்பார்னா ரொம்ப ஈகோ இருக்கும் அவருக்கு. அதே போல் சுப்ரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அவருக்கு அதிகமாக இருக்கும். இப்போ லக்னம் சிறப்பாகவும் லக்னாதிபதி சற்று பலம் குறைந்த அமைப்பிலும் இருக்கிறதுங்கிறது ஒரு ஜாதகத்துக்கு ரொம்ப சிறப்பு. லக்னாதிபதியை காட்டிலும் எந்த கிரகம் பலவானாக இருக்கிறதோ அந்த கிரகம் லக்னாதிபதிக்கு ஏதேனும் ஒரு வகையில் தொடர்பு பெற்றால் அந்த கிரக ஆதிபத்தியம் சார்ந்த உயிர்காரகத்துவம் ஜாதகரை இயக்கும். அவர்கள் பேச்சை ஜாதகர் எது சொன்னாலும் கேட்பாங்க. லக்னாதிபதியை காட்டிலும் எந்த கிரகம் மிகவும் பலம் இழந்து லக்னாதிபதியுடன் நெருங்கிய தொடர்பில் இருக்கிறதோ அந்த கிரக காரகத்துவம் ஜாதகருக்கு அவர் வாழ்நாளில் பிரச்சனை, அவருடைய நிம்மதியை அப்படியே கெடுத்துக்கிட்டே இருக்குங்க. லக்னாதிபதி நிற்கும் பாகை எந்த கிரகத்தின் உச்சம் நீசம் அல்லது அதி உச்சம் அதிநீசம் பாகையாக இருக்கிறதோ அந்த கிரகம் ஜாதகரை வந்து மறைமுகமாக இயக்கிட்டே இருக்கும். இப்போ லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்தவன் எந்த கிரகமோ அந்த கிரக உயிர்காரகத்தின் வார்த்தையை ஜாதகர் மீற முடியாது. இப்போது லக்னாதிபதிங்கிற செவ்வாய்க்கு செவ்வாய் போய் இங்கே ஒம்போதில் போய் நிற்கிறாருன்னா அங்கே குருங்க. இப்போ இந்த குரு அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா ஒன்பதாம் வீட்டு அதிபதி தந்தை. தந்தையோடைய வார்த்தையை இந்த ஜாதகரால் துளியும் கொஞ்சம் கூட மீறவே முடியாது. அது நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் மீற முடியாதுங்க. லக்னாதிபதி வக்ரம் பெற்றால் அந்த ஜாதகர் கண்டிப்பாக தனிமை விரும்பிகளாக இருப்பாங்க. சிறந்த உழைப்பாளிகள். எந்த கிரகம் வக்ரம் பெறுகிறதோ அந்த கிரக உயிர்காரகத்துடன் அதிகம் ஜாதகர் அன்போடு இருப்பாருங்க. லக்னாதிபதி சுபர் பார்வை சேர்க்கை இன்றி நீசம் அஸ்தமனம் வக்ரம் இது போன்ற நிலையில் இருக்கும் பொழுது ஜாதகருக்கு தாழ்வு மனப்பான்மை அதிகமாக இருக்கும். அதுதான் மோர் இம்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ன்னு நம்ம சொல்கிறோம். லக்னாதிபதி நவாம்சத்தில் எந்த வீட்டில் நிற்கிறாரோ அந்த கிரகம் சார்ந்த காரகத்துவங்கள் ஜாதகருக்கு அதிகமாக பிடிக்கும். அவை சார்ந்த இடங்களுக்கு ஜாதகர் அடிக்கடி தன்னுடைய மகிழ்ச்சிக்காக போயிட்டே இருப்பார்.
லக்னாதிபதி எந்த கிரகத்தை அடுத்து போய் தொட இருக்கிறதோ அந்த கிரகத்தின் தன்மையை தனது வாழ்நாளில் அதிகமாக தேடிக்கிட்டே இருப்பார். இப்போ இந்த லக்னாதிபதிங்கிற செவ்வாய்க்கு அடுத்தது ஒரு குரு இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அல்லது சுக்கிரன் இருப்பாருன்னு வச்சுங்களேன். இவர் வந்து பொருளாதார தேடலை நிறைய எப்போ பார்த்தாலும் பொருளாதாரத்தை தேடணும் தேடணும் நிறைய வளர்க்கணும் அப்படிங்கிற ஆர்வமே அதிகமாக இருப்பார். லக்னாதிபதிக்கு பின்னால் பத்து பாகைக்குள் ஒரு கிரகம் இருக்கும் பொழுது அந்த கிரகம் லக்னாதிபதியை செயல்பட விடாமல் தன் பாணியில் செயல்படும்படி இழுத்து பிடித்து கட்டுப்படுத்தி கொண்டே இருக்கும். ஒருவரின் இரண்டாவது லக்னாதிபதி போல் செயல்படுபவர் அவரின் தற்போதைய தசாநாதன். அந்த குறிப்பிட்ட காலத்தில் என்ன தசா நடக்குதோ அந்த தசா கிரகம் ஒரு தற்காலிகமான லக்னாதிபதி மாதிரியே செயல்படுவார். அந்த தசாநாதனையும் இப்போ நம்ம என்னென்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் லக்னாதிபதிக்கு பார்த்தோமோ இது எல்லாம் அவருக்கும் பார்க்கணுங்க. தசாநாதன் லக்னாதிபதியை காட்டிலும் வலுவாக இருக்கும் பொழுது லக்னாதிபதியை சம் ஸ்தம்பிக்க வைத்து தான் சார்ந்த காரகத்துவ வேலைகளை செய்து கொண்டிருப்பார். ஆனால் லக்னாதிபதியை காட்டிலும் தசாநாதன் வலு குறைவாக இருக்கும் பொழுது லக்னாதிபதியின் கட்டளை மீறி அவரால் ஏதும் செய்யவே முடியவே முடியாது. இப்போ கோச்சார ரீதியில் பார்க்கும் பொழுது கிரகங்களின் பயணங்கள் அடிப்படையில் லக்னாதிபதியை தொடக்கூடிய கிரகங்கள் லக்னாதிபதி செயலை தற்காலிகமாக தனது தன்மையில் மாற்றி அமைப்பதற்கு முயற்சித்து கொண்டிருக்கும். அதே சமயம் லக்னாதிபதி தொடக்கூடிய கிரகம் சார்ந்த காரகத்துவங்களை ஜாதகர் அந்த அந்த காலகட்டத்தில் பெறுவதற்கு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பார். இப்படி லக்னாதிபதியின் தன்மைகளை கொண்டு மட்டுமே ஒரு ஜாதகருக்கான பலனை அந்த ஜாதகரின் தன்மைகளை அளவிடுவதற்கு ஏராளமான செய்திகள் இருக்கிறது. இதில் நம்ம ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த செய்திகளை மட்டும் ரொம்ப பதிவு சிறு கொஞ்சம் சிக்கனமாக சிறு சின்னதாக இருக்கணுங்கிறதுக்காக நம்ம கம்ப்ரஸ் பண்ணி முப்பத்தைந்து பாயிண்ட்டுக்குள்ளே கொடுத்துருக்குறோம். இது புரியலைன்னா திரும்ப திரும்ப பாருங்கள். அற்புதமான அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய அத்தியாவசியமான பதிவு அப்படிங்கிறதுனால திரும்ப திரும்ப இதை ப பாருங்கள். குறிப்பு எழுதி வைத்து சந்தேகங்கள் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் சேட் பண்ணி கேளுங்க. எனக்கு தெரிந்த வரைக்கும் உங்களுக்கும் சொல்லித்தரேன். ஏன்னா இந்த காலகட்டத்தில் எல்லாமே நம்ம ஒரு ஜோதிடரை நாடி போய் தான் தேடி தேடி தெரிஞ்சுக்கணுன்னே நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா எல்லா ஜோதிடர்களுமே இன்றைக்கி பிஸியாக இருக்கிறாங்க. இன்றைக்கி ஒரு பத்து நிமிஷம் பேசணுன்னா கூட பெரிய அளவிற்கு நம்ம ஒரு காலதாமதம் அவங்ககிட்ட போய் நம்ம நேரம் செலவழித்து வெயிட் பண்ணி பார்க்க வேண்டியிருக்கு. அதே போல் இன்றைக்கி நிமிட கணக்கில் சார்ஜ் பண்ணக்கூடிய ஜோதிடர்கள் நிறைய இருக்கிறாங்க. ஸோ ஃபினான்ஸ் அடிப்படையிலும் சரி, கால நேர அடிப்படையிலும் சரி, சிறு சிறு சந்தேகங்களுக்கு கூட ஒரு ஜோதிடரிடம் போகிறதுங்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் குறைவு. ஆகையினால் முடிந்த அளவிற்கு இது போன்ற விஷயங்களை இந்த குறிப்புகளை கொண்டு உங்கள் ஜாதகத்தில் உங்கள் லக்னாதிபதியின் தன்மையை கொண்டு நீங்கள் உங்கள் ஜாதகத்தை சரிபார்ப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்று கூறி அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.